வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியில் 17 காளைகள், 153 மாடுபிடி வீரர்கள் பங்கேற்பு. ஏராளமான பார்வையாளர்கள் உற்சாகமாக கண்டுகளிப்பு.
Sponsor by Sri Lalitha Bags Mall, Pandian திரையரங்கம் மிக அருகில், Karaikudi.
சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஆட்டமா,
ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என்ற.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே மருதிப்பட்டியில் ஸ்ரீ மருது ஐயனார் கோவில் தோரண வாயில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இதில் சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 17 காளைகளும் ஒரு அணிக்கு 9 பேர் வீதம் 153 வீரர்கள் கலந்து கொண்டனர். வட்டமாக அமைக்கப்பட்ட திடலில் நடுவே கயிற்றில் கட்டப்பட்ட காளையை 9 பேர் கொண்ட மாடுபிடி வீரர்கள் 20 நிமிடத்தில் அடக்க வேண்டும் என போட்டி நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியில் துடிப்புடன் சீறி பாய்ந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் வீரத்துடன் போராடி அடக்கி பார்வையாளர்களின் கைத்தட்டலை பெற்றனர். போட்டியில் காளைகளை அடக்கிய வீரர்களுக்கும் அடங்க மறுத்த காளையின் உரிமையாளர்களுக்கும் பரிசு பொருட்களும் ரொக்க பரிசும் விழா குழுவினரால் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சுற்று வட்டார பகுதியில் இருந்து ஏராளமான பார்வையாளர்கள் உற்சாகமாக இப்போட்டியினை கண்டு களித்தனர்.
இந்த மாடிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிங்க நம்மடி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
லாஸ்ட் பார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மஞ்சு விரட்டு காதலன் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திரு கவியரசன் அவர்கள் சார்பாக
அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்.
சீட்டி அடியுங்கள்.
நல்ல பேர சீட்டிகள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவில் நோட்டமா, அது வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அது முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை மூத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவரவரது மலை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம்
பையூர் என்என்கே நமணி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
நல்லா பேர சிங்கரிங்கள் கைதட்டுங்கள், வீரர்கள்
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா?
மதுரை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டிற்கு தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
வெள்ளலூர் நாடு
கோட்டநத்தம் வெட்டி
கந்தசாமி நினைவாக
திருப்பதி தேவரவரது மலை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பையூர் என்என்கே நமணி நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
லாஸ்ட் பார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மஞ்சு விரட்டு காதலன் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் திரு கவியரசன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
விழா குழுவினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் காளையின் காதலன் மஞ்சு விரட்டின் கதாநாயகன் மண்ணின் மைந்தர் ஊராட்சி மன்ற துணைத்
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அப்படியே அப்படியே ஒரு நிமிஷம்.
அப்படியே அப்படியே போட்டோ எடுத்துக்கிறேன். ஓகேவா?